பரணி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வலி இருந்தாலும் தாங்குவார்கள், சுமை இருந்தாலும் பொறுப்புடன் நடத்துவார்கள். பரணி என்றால் தாங்கும் சக்தி, மாற்றத்தை உருவாக்கும் சக்தி. நட்சத்திர அதிபதி சுக்கிரன். ராசி மேஷம். தன்மை தீ பிளஸ் உணர்ச்சி பிளஸ் செயல். சுக்கிரன் கொடுப்பது அழகு, விருப்பம், உறவின் ஆழம். மேஷம் கொடுப்பது வேகம், துணிச்சல், தைரியம். இரண்டும் சேர்ந்தால் பரணி தீவிரமான மனிதர்கள். பரணி நட்சத்திரக்காரர்கள் உண்மையை நேராக சொல்வார்கள், பொய் பேச மாட்டார்கள், அநியாயத்தை தாங்க மாட்டார்கள். ஆனால் கோபம் திடீரென வரும், பிடிவாதம் அதிகம். நான் தாங்குவேன் என்று எல்லாவற்றையும் மனசில் வைத்துக் கொள்வார்கள். உள்ளே எரியும் தீ, வெளியே அமைதி. வாழ்க்கையின் வேலை. பரணிக்காரர்கள் சிறந்து விளங்கும் துறைகள்: மருத்துவம், நர்சிங், சட்டம், காவல்துறை, கலை, டிசைன், ஃபேஷன், மனோதத்துவம், ஆலோசனை தொழில், ஸ்டார்ட் அப், கஷ்டமான வேலை, யாரும் செய்யாத பொறுப்பு, இதெல்லாம் பரணிக்காரர்களுக்கு சரியானது. உறவுகள் என் காதல். பரணி காதல் தீவிரம், முழுமையான அர்ப்பணிப்பு. ஒருவரை நேசித்தால் உயிரோடு நேசிப்பார்கள், விட்டு போக மாட்டார்கள். ஆனால் ஏமாற்றம் வந்தால் முழுமையாக விலகி விடுவார்கள். அரை மனசு இல்லை, முழு மனசு தான் இறுதி செய்தி. பரணி நட்சத்திரக்காரர்களே, நீங்கள் சாதாரண மனிதர் அல்ல, நீங்கள் மாற்றத்தை சுமக்கும் மனிதர். வலி வந்தால் உடைந்து விடாதீர்கள். அது உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். நீங்கள் தாங்குபவர் மட்டுமல்ல, புதிய வாழ்க்கையை உருவாக்குபவர்.